அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். போன வீடியோவில் வந்து என்ன சொல்கிறது, ஆசிரியர்கள்கிட்ட எப்படி மதிப்பாக இருக்கணும், அதே மாதிரி மாணவர்களுக்கு என்னென்னலாம் சொல்லித் தரணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னோம். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்க, அவங்க பொண்ணு தானே, அவங்க பையன் தானே, நாம் என்ன போய் அட்வைஸ் பண்ணுறது அப்படின்னு நினைக்காதீங்க. அட்வைஸ் பண்ணுறக்கே சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு சிலர் மனம் தாங்காமையே ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. சொன்னால் கேளு, கேட்டால் கேளு, இல்லைன்னா போ, ஆனால் இது இப்படி ஏதாவது ஆபத்தாயிரப்போகுது, பார்த்து இருந்து பழகு, அடுத்தவங்களோட தொட்டு பழகாத அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன பார்த்து நட அப்படின்னுலாம் சொல்லுங்கள். அவங்க கேட்டால் கேட்குறாங்க, கேட்காட்டி போகிறாங்க. நீங்கள் சொல்கிற ஒரு சொல் அவங்கள காப்பாற்றிருச்சுன்னு வைங்களேன், அன்னைக்கு அவங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க மனசில் போய் அந்த வார்த்தை விதை மாதிரி போய் நின்றும். சரிங்களா? அதுக்கப்புறமா அவங்களுக்கு அது என்னன்னு தெரியும். ஒருத்தன் பரீட்சையில் பேனா இல்லை, அந்த பேனாவை கொடுக்குறான், அல்லது ஒருத்தன் கீழே உழுக போகிறான், ஒருத்தன் போய் தாங்கி பிடிக்கிறான். இவங்க ரெண்டு பேருமே செய்யக்கூடிய ஒரு விஷயத்த அப்போதைக்கு யாருனாலையுமே உணர முடியாது. ஆனால் அதனுடைய வினை பயன் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து பேனா கொடுத்துருக்கோம், அதே சமயம் ஒருத்தவங்க விழுகிறத தடுத்திருக்கோம், சரியா? ஆனால் ஒரு கொஞ்சம் ஒரு நகர்வு இருக்கும். அந்த நகர்வு நகரும்போது அந்த பரீட்சை எழுதுறவனுக்கு அந்த பேனா வாங்கின அந்த பரீட்சையில் முதல் மதிப்பெண் எடுத்தாலோ, இல்லைன்னா அவன் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மார்க் வந்தாலோ, கண்டிப்பாக அன்னைக்கு இந்த பேனாவினுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். கொடுத்தவங்களுடைய குணம் எப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். பிடிச்சவங்களாவும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களா இருப்பாங்க. ஆனால் கடவுள் அவங்கள உபயோகப்படுத்தி உனக்கான தேவையை செய்வாங்க. அதே மாதிரி நீ கீழே விழுகும்போது த ஓடி வந்து பிடிக்கிறவங்க உங்கள் அண்ணன், உன் தம்பி, உன் சொந்தக்காரன் அந்த மாதிரிலாம் இருக்குவாங்கன்னு நினைக்கக்கூடாது. யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். பொதுவாக நம்ம தடுக்கி விழுகும்போது அடடா இங்கே ஒரு தன தூணாட்டம் ஒன்று இருந்துச்சா, அதை நான் பிடிச்சிட்டேன் அப்படிம்பாங்க, அல்லது சட்டுன்னு செவுத்தை பிடிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் விழுகிற இடத்துல இருந்து அந்த செவுரு உங்கள் பக்கத்தில் இருந்ததா இல்லையான்னு கூட விழுகிறதுக்கு முன்னாடி நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் ஏதோ ஒரு தடுமாற்றம் வரும்போது உங்களை காப்பாத்துறதுக்குன்னு ஏதோ ஒரு செயல்கள் பக்கத்தில் இருந்து நடக்கும். அந்த செயல்களுக்கு பேர் தான் என்ன சொல்கிறது, பிரதிபலன் காராம யாரோ ஒருத்தருக்கு சின்ன சின்ன உதவிகள்லாம் செய்யணும் இல்லையா? தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து சும்மா எல்லாம் சொல்லலை. எதையுமே ஒரு விஷயங்கள் நடக்காமல் இங்கே ஒரு பழமொழிகளாவோ ஒரு விஷயங்களாவோ வரல. அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய க வினை பயன் வந்து அது அந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப உதவியாக வந்து நிற்கும். சரிங்களா? அடுத்து நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய என்ன சொல்கிறது, பேராசிரியர்கள், பெருந்தகைகள், அவங்க இவங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க.
சில கருத்துக்கள் எல்லாம் இது பண்ணுறாங்க. நான் கேட்பேன், இவங்க இவ்வளோ விஷயம் இவங்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, இவங்களோடது எல்லாருமே கேட்டுட்டு எப்படி மாறிட்டா நல்லா இருக்கணும். ஆனால் அங்கே பார்த்தாக்கா ஒரு வீடியோ வருது அல்லது ஒரு விஷயம் வருதுன்னா இவங்களோட தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை தள்ளி விட்டுட்டு அதை கேட்குறவங்க கூட நினைக்கிறதில்ல. சில விஷயங்கள் நான் அதிகமாக சொல்கிறது என்ன கேளுங்க, நீங்கள் கேட்க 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 தான் அதனுடைய பவர் அதிகமாகும். ஒரு வீடியோவை பார்க்கும்போது ஒரு சமைக்கிறீங்கள, அதுக்கு சுதா உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு குழந்தை உருவாக்குறதும் சரி, நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் நடந்துக்கிற சமைக்கிறீங்கள்ல, அதில் உப்பு எப்படி இருக்குது, காரம் எப்படி இருக்குது, இந்த குழம்பு இந்த சாப்பாட்டுக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு நம்ம சமைக்க சமைக்கவே அது வந்து ஒரு ருசி கூடுதலாகவோ ஏதோ ஒன்று சமைக்க சமைக்கவே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். அதே மாதிரி தான் வாழ்க்கை நடைமுறையில் நம்மளை திருத்த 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 நம்மளை மாற்றிக்க மாற்றிக்க, அதே சமயம் நம்ம எஃபோர்ட் போட்டு நம்ம குழந்தைகிட்ட பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அடுத்தடுத்து அட்வைஸ் பண்ணி சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அவங்க மூளையில் அது ஸ்டோர் ஆகும். அந்த தவறு செய்யக்கூடாதுன்னு அந்த சுச்சுவேஷன் வரும்போது அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இன்னொரு விஷயங்கள் நல்லா சொல்லுங்கள், இங்கே வந்து ஒருத்தரை மாட்டி விட்டுட்டு ஓடுறவங்க அதிகம். அதனால் சில பேர்த்தினுடைய பொறுப்புகளோ இல்லை சில பேர்த்தினுடைய பொருள்களையோ தயவு செஞ்சு நீங்கள் பாதுகாக்காதீங்க. இன்னும் வீடியோ இருக்குது, வீடியோ கொஞ்சம் சின்னதாக போட்டால் தான் மக்கள் மத்திக்கு கொஞ்சம் போகிறக்கு ஈஸியாக இருக்குது. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.